Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, ஜவ்வரிசி தேங்காய்பால் உருண்டை தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். இது நம்ம பாரம்பரிய உணவுங்க. ஆதி காலத்தில் சாப்பிட்ட ஒரு ரெசிபி. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சுலபமாகவும் செஞ்சிடலாம். இதில் நம்ம வீட்டில் இருக்க பொருள் தாங்க. ஜவ்வரிசி மட்டும் இருந்தால் போதும். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். இது உடல் சூடு இருந்தால் செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு உணவுங்க. வெயில் காலத்துக்கு ஏற்றது. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது வந்து வயிற்று புண்ணு அல்சரால் அவதிப்பட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதாவது பார்க்குறதுக்கு ஜெல்லி மாதிரி இருக்கும். அதனால் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் பால் ஊற்றிட்டு சாப்பிட்றப்ப சொல்லவே முடியாதுங்க அதோட டேஸ்ட்டு. அந்த அளவுக்கு ஸ்பாஞ்சு மாதிரி டேஸ்டியாக இருக்கும். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் மெஷர்மெண்ட் கப்பால் ஒரு கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இது 250 கிராம் கப்பு. அதில் வந்து நான் வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதில் எந்த இடத்துலலாம் நான் டிப்ஸ் சொல்கிறேனோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. இந்த வீடியோவில் வர்ற மாதிரி அதே மாதிரி நீங்களும் செய்யலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு நல்லா நிறக்க எடுத்திருக்கேங்க. எடுத்து இங்கே பாருங்கள், இதுதான் மாவு ஜவ்வரிசி. நைலான் ஜவ்வரிசி அந்தளவுக்கு நமக்கு சீக்கிரம் ஊறாது. அதனால் நீங்கள் வந்து மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டிட்டு இதுக்கு நல்லா கொதிக்கிற வெந்நீர் முதல்ல ஒரு 2 கப்பு ஊற்றி நீங்கள் இந்த மாதிரி கிளறிடுங்க. நம்ம எந்த கப்பால் இது ஜவ்வரிசி எடுத்தோமோ அதே கப்பால் 2 கப்பு வெந்நீர் நல்லா கொதிக்கிற வெந்நீர் ஊற்றுக்கங்க. நல்லா ஊற்றி கரண்டியால், கை பட முடியாது கொதிக்கிறதுனால, கரண்டியால் இப்படி நல்லா கிளறி விடுங்க. இப்படி நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வைங்க. 2 கப்பு தண்ணி பத்தாதுங்க கண்டிப்பாக. ஒரு 10 நிமிஷம் ஃபஸ்ட்டு 2 கப்பு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரே திரியாக தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு கையில் உருட்டும் போது உருட்ட வராது. அதனால நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு 2 கப்பு, நான் ஃபஸ்ட்டு ஒரு கப்புக்கு 2 கப்பு ஊற்றி இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நீங்கள் மறுதிருப்பி எடுத்து கிளறுனீங்கன்னா லைட்டாக வந்து அமுங்குற மாதிரி இருக்கும். அந்த டயத்தில் மேற்கொண்டு ஒரு 2 கப்பு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்கங்க, ரொம்ப ஊற்றிடாதீங்க. சில ஜவ்வரிசி வந்து அதிகமாக தண்ணி இழுக்காது. 2 கப்பு தண்ணியை ஊற்றி அப்படியே அதில் ஒரு இன்ச் அளவுக்கு மிதக்கிற அளவுக்கு, ரொம்ப ஊற்றிடாதீங்க. கரெக்டாக நான் அந்த வீடியோவில் காட்டுற அளவுக்கு ஊற்றுங்க, கரெக்டாக வரும். தண்ணி கொஞ்சம் கூட போயிட்டால் கூட நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஒரு நம்ம அரை மணி நேரம் ஊற வைக்கிறோன்னா ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஊற வச்சா அந்த தண்ணி அது இழுத்துரும். பாருங்கள், நான் தண்ணி அழகாக நல்லா தடவி தட்டி வச்சுட்டு மேலே ஒரு கொஞ்சமாக தண்ணி நிற்கிது பாருங்கள். இந்த அளவுக்கு தான் நிற்கணும். வச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு 3/4 மணி நேரம் ஊற வச்சுருங்க. இது அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ இதுக்கு நம்ம பூரணம் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு தேங்காய் ஒரு தேங்காவை நான் வந்து அந்த அடியில் உள்ள அந்த ப்ரௌன் கலரை விட்டுட்டு நல்லா ஒயிட்டாக இருக்கிற பகுதியை மட்டும் நான் திருவி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ஒரு 50 கிராம்லேருந்து 60 கிராம் சுகர் சேர்த்துருக்கேன் நான். இல்லை 100 கிராம் சுகர் சேர்க்குறதுனாலும் சேர்க்கலாம். ஒயிட் சுகர் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ப்ரௌன் சுகர் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம்.
இது நல்லா கிளறிக்கோங்க. நல்லா கிளறி இப்போ பூரணம் ரெடி பண்ணி வச்சியாச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு நான் இடையில 2 வாட்டி கிளறி வச்சேன். பாருங்கள், நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி உப்பி வந்திருக்கணும். கையால் எடுத்து கிள்ளணுன்னா கிள்றதுக்கு வரணும், நறுக்குன்னு இல்லாமல் நல்லா கிள்றதுக்கு வரணும். இதுதான் பக்குவம். பாருங்கள், இப்படி எடுத்து நம்ம கையில் உருட்டினோன்னா உருட்டை வரணும். இதெல்லாம் நமக்கு வருமா அப்படின்னு உங்களுக்கு எந்த சந்தேகமும் வர வேண்டாம். நான் சொல்லியிருக்க அளவுக்கு இதே மாதிரி 4 கப்பு 4.5 கப்பு தண்ணி வாங்கியிருக்குங்க. நான் அதையும் சொல்லிடுறேன். 1 கப்பு ஜவ்வரிசிக்கு 4.5 கப்பு தண்ணி வாங்கியிருக்கு. நீங்கள் பார்த்து பாருங்கள். இந்த மாதிரி உதிரணும், அதே சமயம் அதோட ஸ்டிக்கியாக இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு செய்கிறப்ப கண்டிப்பாக நான் செய்கிற மாதிரியே வருங்க உங்களுக்கும். எந்த இடத்துலலாம் உங்களுக்கு டவுட் வருமோ அந்த இடத்துலலாம் நான் வந்து நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இப்படி நல்லா எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வரணும். கையில் எடுத்து உருட்டினோன்னா நமக்கு உருட்டை வரணும். கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிக்கிட்டு உருட்டினப்ப கூட அவ்வளோவா எனக்கு வரலங்க. நல்லா தண்ணி தடவிக்கிட்டு உருட்டுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா வரும். இப்படி கையில் தட்டிக்கோங்க, வடை தட்டுற மாதிரி தட்டிக்கிட்டு நடுவில் அந்த பூரணத்தை எடுத்து வச்சுருங்க. தேங்காய் பூரணத்தை எடுத்து வச்சுருங்க. தேங்காய் பூரணத்துக்கு பதில் நீங்கள் நட்ஸெல்லாம் வச்சு கூட செய்யலாங்க. ஆனால் பாரம்பரிய முறைன்னா இந்த தேங்காய் வச்சு செய்கிறது தான் வழக்கம். சில பேர் பாதாம், பிஸ்தா, மந்திரி பருப்பு இதெல்லாம் சர்க்கரையில் போட்டு பிரட்டி உள்ளார வச்சு செய்வாங்க. இப்படி நல்லா கையால் உருட்டிக்கோங்க. உருட்டை வருமோ வராதோ அந்த டவுட்டெல்லாம் உங்களுக்கு வேண்டவே வேண்டாங்க. ஃபஸ்ட் டைமே நீங்கள் ஃபஸ்ட் அட்டம்ப்டே சூப்பராக செஞ்சுருவீங்க. அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வரும். இப்போ இட்லி தட்டில் துணி போட்டு இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறம் தான் நம்ம வேக வைக்கணும். எல்லா உருண்டையும் நான் உருட்டி காமிச்சிட்றேன் பாருங்கள். லாஸ்ட்டு வரைக்கும் உருட்டி காமிச்சிடுறேன். எந்த இடத்துலையும் உங்களுக்கு சந்தேகம் வராத அளவுக்கு நான் எல்லா இடத்துலையுமே நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸ்கிப் பண்ணவே இல்லை. அப்போ தான் நீங்கள் செய்கிறப்பையும் பர்ஃபெக்டாக உங்களுக்கு இந்த ஜவ்வரிசி உருண்டை வரும். அதனால தான் கொஞ்சம் லென்த்தியாக தான் இருக்கும். நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் செய்கிறப்ப உங்களுக்கும் அதே மாதிரி வரும். அதுக்காக தான் நான் வந்து ஸ்கிப் பண்ணாமல் காட்டியிருக்கேன். தேங்காய் பூ இவ்வளவு வச்சுக்கோங்க. இல்லை தேங்காய் பூ வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வேறு பூரணம், அதாவது முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இதெல்லாம் நல்லா நல்லா திருவிட்டு கொஞ்சமாக சர்க்கரை, நாட்டு சர்க்கரை போட்டு நீங்கள் அப்படியே உள்ளார வைக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் பாரம்பரிய முறைன்னா இந்த தேங்காய் பூ வச்சு செய்கிறது தான் வழக்கம். தேங்காய் பூ மட்டும் நல்லா இளம் தேங்காவாக எடுத்துக்கோங்க. ரொம்ப முத்தி போன தேங்காய்னா நறு நறுன்னு இருக்கும். இளம் தேங்காவாக எடுத்து நீங்கள் இந்த மாதிரி பூரணம் செஞ்சு வச்சுக்கோங்க. இது கையால் நல்லா தண்ணி தடவிக்கோங்க. கை ஃபுல்லாக நல்லா தண்ணி தடவிக்கிட்டீங்கன்னா நல்லா உருட்டுறது கையில் ஒட்டாதுங்க. நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க. பிச்சுக்குமோ உருட்டிக்குமோ அப்படிங்கிற அந்த கவலையெல்லாம் உங்களுக்கு அந்த இடத்துல தான் டவுட்டு வரும். பெரும்பாலான பேர் இது நமக்கு வருமோ வராதோங்கிற டவுட்டு அந்த உருட்டுறதுல தான் வரும். கண்டிப்பாக நான் இதே மாதிரி உருட்டலாங்க. நீங்களும் இதே மாதிரி உருட்டலாம். பாருங்கள், கையில் நான் எல்லா உருண்டையும் உருட்டி காட்டுறேன். ஒரு 7 உருண்டை வந்துச்சுங்க. ஒரு உருண்டை தின்னாலே போதுங்க, வயிறு நிரம்பிடும்.
நான் ஒரு கப்பு தான் போட்டேன், ஆனால் எவ்வளோ ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்படி கையில் நல்லா தட்டிக்கோங்க. தட்டிட்டு நடுவில் பூரணத்தை வச்சுட்டு நம்ம எப்படி கொழுக்கட்டை எப்படி மடக்குவோமோ அந்த மாதிரி மடக்கிட்டு முதல்ல ஒரு ரவுண்டு மடக்கிட்டு மறுதிருப்பி இந்த ஓரங்களை அப்படி தடவி கொடுத்தீங்கன்னா போதும், டக்குன்னு ஒட்டிக்கும். அது அதுலேயே ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்கிறதுனால அதனால் லைட்டாக உங்களுக்கு வெளியில் அந்த பூரணம் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம எப்படி கொழுக்கட்டைக்கெல்லாம் மாவு மேலே வச்சு பூசி அப்படியே உருட்டுவோமோ அந்த மாதிரி உருட்டிக்கோங்க. வேறு ஒன்றும் இல்லை, பயப்படே தேவையில்ல, கரெக்டாக வந்துடும். அது பாருங்கள், இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. ஜவ்வரிசி ஊற வைக்கிறது மட்டும் நல்லா தரமாக ஊற வச்சுக்கோங்க. இப்போ நான் அது எல்லாமே உருட்டிட்டேன். பூரணமும் கரெக்டாக இருந்துச்சுங்க. எனக்கு வந்து கொஞ்சம் கூட மிச்சமே ஆகலை. சில சமயம் நம்ம செய்கிறப்பெல்லாம் பூரணம்லாம் வந்து இதாகிடும். மிச்சம் இருக்கிற எல்லா ஜவ்வரிசியையும் எடுத்து அதில் ஒட்டி விட்டு லாஸ்ட்டு பாலையும் நான் உருட்டிட்டேன். கையில் இது மாதிரி தண்ணி தடவிக்கோங்க. தடவிட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம இட்லி தட்டில் ஒவ்வொரு குழிலையும் ஒவ்வொரு உருண்டை தாங்க வைக்கணும், நிறைய வைக்கக்கூடாது. அப்புறம் நிறைய வச்சிங்கன்னா நீங்கள் ஷேப்பு மாறி போயிடும். ஒரு குழிக்கு ஒரு உருண்டைன்னு 7 குழிக்கு 7 உருண்டை வச்சுருக்கேன். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் தலப்புலன்னு கொதிக்கணும் ஃபஸ்ட்டு தண்ணி. அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு 15லேருந்து 20 நிமிஷம் வேக வைங்க. 20 நிமிஷம் வேக வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பானையில் நல்லா கொதிக்கணும் தண்ணி. கொதிக்கும்போது மேலே மூடி போட்டு அந்த இட்லி பானை வேர்வை தண்ணியெல்லாம் விழுந்துடாமல் நல்லா மூடி போட்டு நல்லா ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நம்ம இட்லி வேக வைக்கிற மாதிரி கொஞ்சம் கூட ஒரு 5 நிமிஷம் வச்சு வேக வைக்கணும். வேக வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா சூப்பராகிடும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு முதல் தேங்காய் பால் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ரெண்டாம் பால் மூணாம் பால்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. முதல் தேங்காய் பால் நான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா திக்காக இருக்கும் பாருங்கள். அந்த தேங்காய் பாலில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சுகர். இது போடாமல், சுகர் போடாமல் கூட நீங்கள் தேங்காய் பால் ரெடி பண்ணலாம். கொஞ்சம் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறப்ப கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு சேர்த்தா தான் எந்த ஸ்வீட் ரெசிபியுமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா பாலை நல்லா கலந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதுக்குள்ளே நமக்கு இந்த ஜவ்வரிசி உருண்டை நல்லா வெந்துடுச்சு. நல்லா வெந்து இந்த மாதிரி பாருங்கள், கண்ணாடி மாதிரி வந்திருக்கு பாருங்கள். மேலே தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஸ்பாஞ்சு மாதிரி உள்ளார கை போகும். அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். தொடும்போதே உங்களுக்கு தெரியும், கையில் ஒட்டாது, பிசு பிசுன்னெல்லாம் ஒட்டாது. அப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு பார்க்கும்போது டிஃப்ரெண்ட் தெரியும். நீங்கள் முந்தி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அப்படியே வெள்ளை கலரில் இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணாடி கலரில் இருக்கும். அவ்வளோதான், வெந்துருச்சு. இப்போது நம்ம எடுத்துடலாம். இப்போ கையால் எடுக்க முடியல என்னால், கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால நான் ஸ்பூன் வச்சு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே வந்து உடஞ்சி போகலை, வெடித்து வரலை. நீங்கள் இந்த ஜவ்வரிசி மட்டும் நல்லா ஊறிடுச்சுன்னா வெடிச்செல்லாம் போகாது. ஒரு 2-3 இடத்துல தான் நமக்கு வந்து சிக்கல் வரும். ஒரு 2 தடவை 3 தடவை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா, ஒரு தடவை செஞ்சிட்டிங்கனாலே மறு தடவை செய்கிறப்ப உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இதெல்லாம் நம்ம பாரம்பரிய உணவுங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் விட்டுறாமல் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். அந்த ஜவ்வரிசி மட்டும் ஊற வைக்கிறது மட்டும்தான், மற்றது எல்லாமே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு வேலை தான். இப்போ இது மேலே தேங்காய் பால் ஊற்றிட்டு நம்ம அப்படியேவும் சாப்பிட்லாம், இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து கூல் பண்ணி கூட சாப்பிட்லாம். நம்ம அப்படியே சாப்பிட்றப்ப சாப்பிட்றப்ப ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க, டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு சுலபமான முறையில் சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப்பும் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.